எந்த செயல் செய்யும் பொழுதும் திறமை என்ற ஒன்றை அதில் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் என் வாக்கினை நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என்று முருகன் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன். அப்படியானால் இன்று என் தங்கம் நீ நல்ல செய்தி ஒன்றை அறியப்போவது உண்மை. உன் மனது ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்று உன் செவி குளிர நல்ல செய்தியாக வந்து சேரப்போகின்றது. நடக்குமா நடக்காதா என்று உனக்குள் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கும். கேட்கப் போகின்றது எதுவாக இருந்தாலும் நடந்தால் சந்தோஷம், இல்லை என்றால் கவலை இல்லை என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பாய். ஆனால் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே உன்னிடத்தில் வரும்பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டுத்தான் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை வாழ்க்கையாக பார்த்த உனக்கு சந்தோஷத்தை முழுமையான வாழ்க்கையாக பார்க்கக்கூடிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். உனக்கென்று இந்த சிங்காரவேலன் கொடுக்க நினைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஏறக்குறைய உன்னுடைய முயற்சியால் நீயாகவே பெற்றுக்கொண்டாய் என்பதுதான் உண்மை. நீ நினைத்தால் முடியாது என்று எதுவுமே இங்கு இல்லை. ஏனென்றால் மற்றவர்களால் செய்ய முடிகின்ற ஒரு விஷயம் உன்னால் மட்டும் முடியாது என்று எப்படி ஆக முடியும்? அதனால் என் தங்கமே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு உன்னை தேடி தினம் தினம் வருகின்றது. அதிலும் உன் முருகன் இந்த சிங்காரவேலனின் அன்பை சொல்ல வேண்டுமா? என் தங்கமே, ஒரு நாளும் அளவில் முடியாது. இந்த சிங்காரவேலன் தன்னுடைய அன்பினை தன் பிள்ளைகளின் மீது அள்ளி அள்ளி கொடுப்பவன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நான் என்னுடைய அன்பை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கான நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் உன் மனதை மகிழ வைக்க கொண்டு மகிழ வைக்க கொண்டுதான் இருக்கின்றது. நீ நினைக்கலாம், சட்டென்று ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் இருக்கும் பொழுது முன்னால் நீ கடந்து வந்த சந்தோஷத்தையே மறந்து விடுகின்றாய். இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இன்னல்களை எல்லாம் நீ கடந்து வந்தாய் என்பதனை அப்படியே மறந்து நிற்க கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் என் தங்கமே, முருகன் என்ன சொல்ல வருகின்றான் என்று புரிகிறதா புரிகின்றதா? நீ என்னமோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை இதுநாள் வரையிலும் பார்க்காதது போல மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்.
உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிலையாக ஒரு நேரத்தில் இருந்ததுதான் முருகன் சொல்கின்றேன். இப்பொழுதும் அதை நீ மீண்டும் பெற என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டுமே தவிர இல்லாத சந்தோஷத்தை பெறுவதற்காக நினைக்காதே. என் தங்கமே, சில நேரங்களில் நீ யோசித்திருப்பாய், சில விஷயங்கள் செய்யும் பொழுது இதற்கு முன்னால் என்றோ இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தது போல இருக்கும். இதே இடத்தில் இதே நேரத்தில் இவர்களோடு பேசிக் கொண்டிருந்ததை ஏற்கனவே உணர்ந்தது போல இருக்கின்றதே என்று என் தங்கம் நீ நினைப்பாய். அப்படி உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயத்தை முன்கூட்டியே எப்பொழுதோ உனக்கு நடந்தது போல உனக்கு தோன்றுகின்றது என்றால் தெய்வ சக்தி உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்றது என்ற அர்த்தம். எந்த ஒரு செயலையுமே முன்கூட்டி உனக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எங்கே உனக்கு தடங்கல்கள் ஏற்பட்டதோ அதே வேகத்தில் அந்த தடங்கல்களும் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கத்தான் போ செய்கின்றது. நீ நினைத்தது போல எல்லாமும் கடினமானதாக இருக்குமோ, எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் வேதனையை கொடுக்குமோ என்று சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் அதை எல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று என் தங்கம் எப்பொழுதும் சொல்ல நீ துணிந்து நில். இந்த சிங்காரவேலன் நடத்தும் பொழுது அதையெல்லாம் எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை நினைத்து நீயே பெருமைப்பட்டு கொள்வாய். நம்முடைய சிங்காரவேலனின் அருளால் நாம் இந்த நிலைக்கு ஆளாகி விட்டோம் என்று நீ எப்பொழுது நினைக்கின்றாயோ அப்பொழுது நான் இருப்பதை நீ தெளிவாக புரிந்து புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த நொடி உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது. அப்படியானால் இதை நீ நல்லபடியாக உணர்வுபூர்வமாக உணர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ அந்த நொடியிலாவது புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் முடிந்த பிறகு அதை செய்யாமல் விட்டோமே, இதை பார்க்காமல் விட்டோமே என்று ஒரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. கிடைத்த சந்தர்ப்பத்தை எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்தி கொள்கின்றானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்கின்றான். யார் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லையோ அவர்கள் அனைத்தை அனைத்தையும் இழந்து வேதனைப்படுகின்றார்கள். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடு முருகா என்று என்னிடத்தில் கேட்கவும் செய்கின்றாய். நான் கொடுத்த பொழுது கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டு மீண்டும் அதை தேடி வருவது என்பது சற்று கடினமான காரியம்தான். எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உடைய அருளால் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த சிங்காரவேலன் எப்பொழுதும் உன்னை ஆசிர்வதித்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
நீ உன் கண்களில் இருந்து வழிகின்ற கண்ணீர் துளிகளை கண்டு நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்ட பிறகுதான் நீ கண்ணீரை சிந்த வேண்டும். எப்பொழுதும் கண்ணீரை வீணாக்க கூடாது. மனது வேதனைப்பட்டு அழும் நிலை வந்தால் அதை அடுத்தவர்கள் முன்னில் காண்பி காண்பித்து விடக்கூடாது. ஏளனம் செய்யவும் ஒருவரை கேலி கிண்டல் செய்வதற்கும் சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு நீயாகவே ஒரு வாய்ப்பினை ஒருபொழுதும் ஏற்படுத்தி கொடுத்து விடாதே. நல்லபடியான செயல்களை செய்தால் நாம் எதற்காக மற்றவர்களை பார்த்து பயப்பட வேண்டும்? நல்ல செயல்கள் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதுதான் இந்த சிங்காரவேலனின் முக்கியமான கருத்து. சிங்காரவேலனுடைய ஆசிகளை எப்பொழுதும் பெற்ற உனக்கு என்னுடைய வேலும் மயிலும் துணை நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சிங்காரவேலனின் மயிலும் இந்த கந்தனின் வேலும் உன்னை காக்க எப்பொழுதும் நானும் நிச்சயமாக பின்னால் வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை மறக்காமல் இருக்க வேண்டும். சிங்காரவேலன் உன்னை எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலைகளில் தன் வேல் கொண்டு காப்பாற்றி இருக்கின்றான். நீ வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படாமல் இந்த வாழ்க்கையில் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்று எண்ணுகின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களுக்கு நிச்சயமாக இந்த சிங்காரவேலன் உயிர் கொடுப்பான் என்பது நினைவில் இருக்க வேண்டும். எல்லோரையும் சர்வசாதாரணமாக எடை போடுவது, எல்லார் வாழ்க்கையிலும் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுப்பது என்று எப்பொழுதும் தானும் நிம்மதி இல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்கின்ற இந்த சூழ்ச்சி மனிதர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நீ எக்காரணம் கொண்டும் இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த சிங்காரவேலனை நினைத்து கொண்டு தேவையில்லாத போலி மனிதர்களிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதே விடாமல் இருந்து விட்டால் போதும். எப்பொழுதும் இந்த சிங்காரவேலன் உடன் வருவான் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அவரவர் எண்ணங்கள் வாழ்க்கையாகிறது. அதுபோல உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை உன் கைகளில் அழகாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விடியலில் இன்னும் பத்தே நிமிடத்தில் உன்னை தேடி வரப்போகின்ற நல்ல செய்தியினை அறிந்து கொள்வதற்கு தயாராக இரு. சிங்காரவேலனுக்கு அரோகரா.